எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். லட்சுமி காயினை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணாலுமேவும் ப்ளவுஸில் நம்ம ஸ்டிச் பண்ணி போட்ட பின்னாடி இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது தூக்கிக்கிட்டு இருக்க தான் செய்யும். ஏன்னா பின்னாடி நமக்கு வந்து எந்த சப்போர்ட்டுமே இல்லாதனால இது இப்படி தான் தெரியும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா கம் போட்டு ஒட்டியிருக்கேன் இந்த ரெண்டு காயினையும் ஒட்டிட்டு இதுக்கு மேலே இருக்க ஹோலை ஸ்டிச் பண்ண போகிறோம். அப்போனா மேலேயும் அசையாது கீழேயும் அசையாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு இந்த ஹோல் மட்டும் தனியாக தெரிஞ்சால் அசிங்கமாக இருக்குன்றதுனால நம்ம போன வீடியோவில் சக்கரிலாம் பார்த்துருப்போம், முந்தைய வீடியோலலாம் இந்த மாதிரி சக்கரி வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். அப்புறம் கம் போட்டு ஒட்டினோம்னா நம்மளுக்கு வந்து இது ஆடாத அசையாது. இப்போ பாருங்களேன், இப்போ வெளியேருந்து எடுத்துட்டு உள்ளே ஒரு ஸ்டிச்சு, அப்புறம் வெளியே ஒரு ஸ்டிச் போடுறோம். இப்போது எண்ணாட் போட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ண பின்னாடி பாருங்களேன், மேலேயும் அசையலை கீழேயும் அசையலை, இந்த காயின் வந்து அப்படியே இருக்குது. இந்த மாதிரி நம்ம போட்டு கொடுத்தோம்னா தான் கஸ்டமர்ஸ்க்கு நல்ல ஃபினிஷிங் இருந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கும் பார்க்கும்போது நீட்டாக இருக்கிற மாதிரி தோணும். இப்படி தூக்கிக்கிட்டு தெரிஞ்சால் நம்மளுக்கு அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கம் போட்டு ஒட்டிட்டு மேலே வந்து ஸ்டிச் பண்ணுறோம். இப்போ இதில் வந்து சக்கரி எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது இதில் வந்து எப்படி சக்கரி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வெளியே இருந்து நரம்பு த்ரெட் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ இந்த ஹோலுக்கு நேராகவே சக்கரியை வச்சுக்கிறேன். ஹோலில் தனியாக சக்கரியில் தனியாக குத்தக்கூடாது. சக்கரி ஹோல் ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கணும். குத்திட்டு அந்த ஹோலுக்குள்ளேயே நம்ம சக்கரியிலேயே 3 டைப்பாக ஸ்டிச்சஸ் பார்த்தோம் இல்லையா, ஹோலுக்குள்ளே ஒன்று, உள்ளேயே 2, வெளியே 3 அப்படி பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி குத்தணும். உள்ளேயே 2 குத்திட்டோம்னா வெளியே வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நாட் போட்டு எடுத்துக்கலாம். வந்து வெளியே குத்திட்டு நாட் போட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சக்கரி மட்டும் தனியாக வச்சு பண்ணால் கூட பண்ணிடலாம். இந்த காயினுக்குள்ளே இருக்க ஹோலுக்குள்ளேயும் வரணும், இதுவும் வரணுன்றதுனால கஷ்டமாக இருக்கும் ஃபஸ்ட் டைம் போடும்போது. ஆனால் போட்டு பழகிட்டிங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக கிடச்சிரும். இது மாதிரி பண்ணிவிட்டு இந்த சிம்பிளாக இருக்கு இல்லையா, இதுக்கு பதிலாக நம்ம வந்து இதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஏதாவது இப்படி ஒட்டுட்டோம்னா இப்போ இது கலராக இருக்கிறனால தெரியல. இதே இது ஒயிட் ஸ்டோனு இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கும். அந்த இடமும் ஃபுல்லாக இருக்கும், அந்த அசிங்கமாக தெரியாது. இது பார்க்குறதுக்கு கல் ஒட்டினோம்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒட்டலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு மேலேயே நீங்கள் பாசி கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கிளிப் ஸ்டோன் கூட நீங்கள் ஒட்டலாம். இதுலேயே இந்த ஒயிட்லேயும் நம்மளுக்கு வந்து கிளிப் ஸ்டோன் இல்லாமல் நார்மல் ஸ்டோன்ஸும் கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் இதுக்கு மேலே ஒட்டினீங்கன்னா கூட பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பார்க்குறத விட இந்த மாதிரி பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இந்த மூணு விதமாக நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இந்த ஃபஸ்ட் டைப் வந்து நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்காது. இது நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே இது கல் ஓட்டணும்னா அதை விட நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.